காவல்துறை அவனே இவனு கேக்குறான் ரோடு மறியல் பண்றான் மேல் விசாரணை அடிப்படைவாதிகள் அவனை கைது பண்ண மாட்டீங்களா கிழத்து போடுறீங்களா காவல்துறை எம்எல்ஏ அடக்குமுறை பண்ணீங்களா பண்ணுங்க தமிழ்நாட்டு மக்கள் பாக்கட்டும் என்னங்க என்னங்க அநியாயமா இருக்கு கட்சி வேலையை பார்க்க விட மாட்டீங்கன்னா ஒரு தொகுதி அமைப்பாளர் பொறுப்பாளர் நானு ராணிப்பேட்டை தொகுதியில மேல் விசாரணைக்கு போக நீங்க சொன்ன பிறகு நான் கேட்கறேன் அப்பயும் கைது செய்யுங்களா அநியாயம் பண்றீங்களா அக்கிரம் பண்றீங்களா இப்படி எங்கேயாச்சும் நடக்குமாங்க சரிங்க சார் நீங்கள் இப்படி வாங்க சார் இப்போ மேலே சார் அவங்க ஒரு மாதிரி ஒரு ஷெடியூல் ஒன்று சொல்லியிருந்தாங்க சரிங்க அந்த சாருக்கு வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கிறதுனால ஓகே தகவல் சொல்லியிருக்காங்க அதனால் சார் போகக்கூடாதுன்னு நான் பிரிவன் பண்ணோம் இல்லை அந்த மேல் விசாரம் போகிறதுல எதிர்ப்பு இருக்கா ஆமாம் சார் ஆ சரி இப்போ எதிர்ப்பு இருந்தால் நாங்கள் அங்கே போகக்கூடாது சரியா அப்படிதான் சரிங்க அப்போ ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட

அதனால நீங்க போக கூடாதுன்றீங்க இப்ப நாங்க போறது எதுக்கு போறோம் எங்க கட்சி நிர்வாகி வீட்டுக்கு நாங்க போறோம் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போல ஆர்ப்பாட்டத்துக்கு போல சட்டம் அனுமதிக்காத எந்த ஒரு தவறான விஷயத்துக்கு நாங்க செய்யறதுக்கு போல இல்லையா ஒரு எங்க கட்சி நிர்வாகி அழைச்சிருக்கிறாரு அவர் வீட்டுக்கு போறோம் முறையா காவல்துறைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாலே தெரிவிச்சிட்டு போறோம் இப்படி இருந்துமே மேல் விசாரம் இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிறாங்க அதனால அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க அனுமதிக்க மாட்டீங்க சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்றீங்க நான் என்ன கேக்குறேன் சார் இப்போ ராணிப்பேட்டை வாலாஜா இதெல்லாம் இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற பகுதி அங்கே வந்து தமமுக எஸ்டிபிஐ எல்லாம் வந்து பாபர் மசூதி கேட்டு ஒன்று இந்த டிசம்பர் ஆறுக்கு ஒரு கூட்டம் நடத்தினாங்க இப்போ நாங்கள் என்ன சொன்னோன்னா அமைதியாக இருக்கிற ஒரு இடம் ராணிப்பேட்டை வாலாஜா இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க அங்கே வந்து பாபர் மசூதி கெட்டு ஒன்று பிரச்சனை பண்ணக்கூடாது அதனால அப்படி பண்ணுனா நாங்கள் வந்து பாரத் மாதா கிஜன்னு கோஷம் போடுவோன்னு அப்போ என்ன பண்ணீங்க அவங்கள தடுக்கல அப்பவும் எங்களை தான் வீட்டு சிறை வச்சிங்க ஸோ அவங்க தப்பு செஞ்சாலும் நாங்கள் தான் அரெஸ்ட்டு அவங்க ஏங்க தப்பு செய்யறாங்கன்னு கேள்வி கேட்டாலும் அதுக்கும் தான் அரஸ்ட் மொத்தத்துல நாங்க தான் வந்து பிஜேபி ல இருக்கிறதுனால பாவப்பட்ட ஜீவன் தொடர்ந்து எங்களையே அரஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னா இது எந்த விதத்துல சார் நியாயம் ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா எங்களை போன மாட்டி நவம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு நூறு பேருக்கு மேல அடிக்க வந்தாங்க நீங்க பாத்தீங்க போலீஸே அசிங்க அசிங்கமா கேட்டாங்க வீடியோ இருக்கு ரோட மறியல் பண்ணி உக்காந்தாங்க வீடியோ இருக்கு நீங்க தான் இருந்தீங்க இவ்வளவு செஞ்சவங்களுக்கு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த எங்கள் தான் மறுபடியும் ஒரு எஸ்ஐஆர் போறீங்களே தவிர இவ்வளவு அராஜகத்தை பண்ணி காவல்துறையை பணி செய்ய விடாம தடுத்து அதிகாரிகள் அசிங்கமா திட்டி ரோட மறியல் பண்ண அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க ஒரு ஆளை கைது செஞ்சிருப்பீங்களா இல்ல சார் நான் கேக்குறது நியாயமா இல்ல இல்ல நான் ஏதாவது பொய் சொல்றேன்னா இல்ல காவல்துறை அதிகாரிகள் மேல ஏதாவது நான் தவறா கண்ணிய குறை எதுவும் பேசிட்டேன் நான் நியாயத்தை கேக்குறேன் அப்ப எல்லாம் அவன் தப்பு செஞ்சாலும் எங்களை கைது செய்வீங்க நாங்க நியாயம் கேட்டாலும் எங்களை கைது செய்வீங்க என்னதான் சார் தொடர்ந்து இப்படியே பண்ணீங்கன்னா அப்ப பிஜேபி இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கோ இஸ்லாமிய மக்களிடத்துல பிரதமருடைய நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறால வேணால் முடிவு பண்ணிக்கல தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் என்ன சார் இது வாதல்லையே உரிமை சார் எனக்கு ஒரு ரைட்ஸ் இருக்கா இல்லையா ஜனநாயகத்துல ஒரு மேல் விசாரம் என்பது பாகிஸ்தான்ல கிடையாது அது இந்த பாரதத்துல தமிழ்நாட்டுல இருக்கு பாதுகாக்கப்பட்ட பகுதியா அது தடை செய்யப்பட்ட பகுதியா சாரி போனா எங்கள் நாண்டார் இஷு வரும் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு சார் அதை வேஸ்ட் பண்ணி உங்களுக்கு இல்லை சார் நாங்க போறதா இல்லையான்றதை முடிவு பண்றேன் சரியா நாங்க என்ன கேக்குறோம்னா நீங்க இல்ல சார் டீடைல் பண்றவங்கள அதுக்கு கோஆப்பரேட் பண்ணுங்க இல்ல சார்

நாங்க கட்டு போறோம்ல அப்ப காவல்துறைக்கு கட்டுப்பட்டாலும் கைது செய்வீங்க காவல்துறை அவனை இவனு கேக்குறா ரோடு மறியல் பண்றான் மேல் விசாரத்துல அடிப்படைவாதிகள் அவனை கைது பண்ண மாட்டீங்களா கிழிச்சு போப்பீங்களா காவல்துறை எம்எல்ஏ அடக்குமுறை பண்ணீங்களா பண்ணீங்க தமிழ்நாடு மக்கள் பாக்கட்டும் என்னங்க இது என்னங்க இது அநியாயமா இருக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க நீங்க கட்சி வேலைய பாக்க விட மாட்டீங்க நான் ஒரு தொகுதி அமைப்பாளர் பொறுப்பாளர் நானே ராணிப்பேட்டை தொகுதியில மேல் விசாரத்துக்கு போக கூடாது நீங்க சொன்ன பிறகு நான் கேக்குறேன்டா அப்பே கைது செய்வீங்களா கோஆப்ரேட் இங்க என்னங்க அநியாயம் இருக்கு இதால சட்டப்படி

அநியாயம்மா அமைச்சு காந்தியுடைய ஏவல்துறையா இருக்கிறீங்க திமுக ஏவல்துறையா இருக்கிறீங்க காவல்துறை அராஜகம் காவல்துறை அராஜகம் காவல்துறை அராஜகம்